வீடியோ எடுக்க கூப்பிடலாம் வா.
வாங்குது.
வீடியோ எடுக்க கூப்பிட்டா வானா வா.
வர முடியாது.
நீ ரொம்ப ஏ அப்படிதான் கத்து என்ன பண்ணுவ பாத்துக்கோ.
நீ அங்கிட்டு எதுக்கு நீ கத்திட்டு இருக்க? வர முடியாதுன்னு சொல்லிட்டு போ.
என்னது வர முடியாது, அடுத்து அடிச்சு போட அப்புறம் அப்புறம் பாத்துக்கோ. வந்து ஹாய் my all families, நீங்கள் நீங்கள் என்ன வீடியோ பார்க்க போறீங்க அப்படின்னா, நிறைய பேர் கமாண்டா அண்ணா அக்கா கூட சண்டை போடுற மாதிரி வீடியோ போடுன்னு சொல்லியிருக்கீங்க. அதனால வந்து அவளுக்கே தெரியாமல் நான் கேமரா ஆன் பண்ணிட்டு அவட சண்டை போட போகிறேன். ஏன்னா வந்து ஏற்கனவே இன்னைக்கு காலையில் ஒரு சண்டை போட்டு என் குட்டிமா வந்து இப்போ என்கிட்ட பேசலை, அவ்வளோவா பேசலை. இப்போ வந்து நான் கேமரா ஆன் பண்ணிட்டு போயிட்டு அவட சண்டை போட போகிறேன், நீ வா வீடியோ எடுக்கணும்னு சொல்லி சண்டை போட போகிறேன். அவள் அதுக்கு என்னென்ன ரியாக்ஷன் பண்ணுறான் ரியாக்ஷன் பண்ணுறான் அப்படிங்கிறது வீடியோ ஃபுல்லாக பார்க்க போறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Butterfly couples.
தவமின்றி கிடைத்த வரமே, இனி வாழ்வில் எல்லாம்.
ஏய் கிளம்பு, வீடியோ எடுப்போம். ஒன்னதான் ஏ ஒன்னதாண்டி கிளம்பி வீடியோ எடுப்போம். கிளம்பு
நான் தான் உன் கூட சண்டையில எதுக்குதான் போய் என்கிட்ட பேசிட்டு இருக்க நீ?
கிளம்பி வீடியோ எடுப்போம். எனக்கு தெரியும் நீ வீடியோ எடுக்கணும். கிளம்பு. இப்போ நீ எதையும் என்கிட்ட கத்தக்கூடாது.
போய்
நான் வீடியோ எடுத்துட்டு இருக்கனால நீ என்கிட்ட கத்தவே கூடாது. இப்போ வந்து நீ ஃபஸ்ட் நீ கிளம்பு, நான் வீடியோ எடுக்கணும், இப்போ ரீல்ஸ் எடுக்கணும், நாளைக்கு போஸ்ட் போடணும். கிளம்பு.
முடியாதுன்னு சொல்லிட்டு முடியாது.
எந்திரே, லூஸா நீனு.
என்ன முடியாது? போ போடா.
என்னது முடியாது, லூஸ் பண்ணிக்கிட்டு இருக்க.
நீ போயிருந்தா போயிரு போ.
இங்க பாரு, நம்ம சண்டை வெளியே வச்சுக்கணும், இப்போ வீடியோ எடுக்கணும், நாளைக்கு வீடியோ போகணும். எந்திரி.
வர முடியாதுன்னு சொல்லிட்டு போ.
எதுக்கு வர முடியாது? எதுக்கு வர முடியாது?
வர முடியாது. நீ தான் சண்டை போட்டு இல்ல ஏசுன இல்ல என்ன ஏசுன இல்ல
ஏ அதான் எதுக்கு வர முடியாது? இல்ல நான் ஏசுனா இது அதெல்லாம் தனி. இப்ப நான் வீடியோ எடுக்க கூப்பிடலாம் வா.
வாங்குது.
இப்ப வீடியோ எடுக்க கூப்பிட்டா வானா வா.
வர முடியாது. வர போடா நீ அங்கிட்டு
நீ ரொம்ப ஓர பேசிட்டு அப்புறம் அடிச்சு கூட வந்து பாத்துக்கோ.
உயிர் ஆவி வாங்க.
என்ன என்ன உயிராக வாங்குறாவ சொல்லு. என்ன என்ன உயிராக என்ன உயிராக வாங்குறாவ?
தயவு செஞ்சு இப்ப போயிருந்தே.
என்ன என்னது போகணும்?
எதுக்கு நீ கத்திட்டு இருக்க?
ஏ அப்படிதான் கத்து. என்ன பண்ணுவ? என்ன பண்ணுவ சொல்லு. என்ன பண்ணுவ? இப்ப என்ன பண்ணணும்?
முதல்ல போ அங்கிட்டு. அடி வாங்கிறாத என்கிட்ட நீ.
என்ன என்ன அடி வாங்குவாங்க? அடிச்சுடுவியா? என்ன வாய் ஓவரா பேசுற?
இப்போ உனக்கு என்னதான் பிரச்சனை?
நீ வாய் ரொம்ப ஓவரா பேசுற, தேவையில்லாம வந்து அப்புறம் அடிச்சு போடுவேன். இப்ப வீடு எடுக்க வந்தா என்ன? இப்ப வீடு எடுக்க வர என்ன?
வர முடியாது போன்னு சொல்லிட்டல.
ஏவே இங்க பாரு குட்டிமா, ரொம்ப ஓவரா பண்ணிக்கிட்டு இருக்க. வீடு ஒழுங்கா வா, வீடு எடுக்க வா.
வர முடியாது போ.
எதுக்குடி வர முடியாது? எதுக்கு எதுக்கு வர முடியாது?
இவன் நீ சண்டை போடல.
எது என்ன என்ன போட்டேன்?
என்ன ஏசுனா என்னதுக்கு என்ன ஏசுனா?
என்ன ஜன போட்டேன்? என்ன ஜன போட்டேன்?
என்ன ஏசுனாலும் போய் பேருல போ பேரு.
ஏவ நான் ஏசுல எதுவும் செய்வேன். இப்ப வானா வா.
வர முடியாது போ. நீ என்ன நானும் வேலை கையை வச்சு இருக்க போ.
எதுக்கு வர முடியாது? ஏவ ரப்பு அடிச்சிருவேன். என்னது என்னது?
ஆளப்பாரு.
ஏ இங்க வா, நம்ம சண்டையை வெளியே வச்சுக்கோ. இப்ப ரீல்ஸ் எடுக்கணும், வேணா வா பாத்துக்கோ.
வர முடியாதுன்னு சொல்லிட்டு போ.
என்னது வர முடியாது? அடுத்து அடிச்சு போட அப்புறம் அப்புறம் பாத்துக்கோ. வந்து ரொம்ப ஓவரா பண்ணிக்கிட்டு இருக்க. வந்த என்னவே?
சொல்றது
ஏவே நீ வந்தே ஆகணும். நீ கிளம்பு கிளம்பு, அடிச்சுருவேன்.
நான் சொல்றது
கிளம்பு அடிச்சுருவேன். ஏவே என்ன ஏவே என்ட அசால்ட்டு பண்ண நீயா அடுத்து பார்த்து ரப்பு ரப்புன்னு இழைக்கணும்.
நானும் ஒரு பொறுமையா சொல்லிட்டு இருக்கோம்.
அடுத்து நீ அழுது கிடக்க. நான் சொல்லிட்டு சொல்லிட்டேன்.
போனா போயிரு.
ஏவே நீ எந்திரி, ஏவே நீ எந்திரி பஸ். ஏவே எந்திரி. ஏவே ஏ ஒன்னதான் பேவே கிளம்பு. ஏவே ஒன்னதான் ஓடவே பேசுறேன். ஏவே ஒன்னதான் பேசுறேன். அறிவிலேவே கிளம்பு.
எனக்கு உனக்கு நிறைய இருக்குல்ல.
ஏவே கிளம்பு, அடிச்சு போனா கிளம்பு.
உனக்கு நிறைய இருக்குல்ல, போய் அங்கிட்டு.
அடுத்து அடிச்சா அப்படின்னா அழுது, நான் அடிச்சா அப்படின்னா நீ அழுதுகிட்டு இருப்ப, தேவையில்லாம பாத்துக்கோ.
ஒன்னி உன் இஷ்டத்துக்குலாம் இருக்க முடியாது, போ. நான் இங்க போ.
ஏவே உனக்கு என்ன இவ்வளவு திமிராயிட்டு இப்ப எதுக்கு போய் வராம வரமாட்டேங்க?
இவன் நீ ஏசுனி என்னவ?
இங்க பாரு, நம்ம சண்டை நம்ம சண்டை தனியா வச்சுக்கோ. வீடியோ எடுத்துட்டு இந்த பேசாம மாதிரி சரி, இப்ப எனக்கு வீடியோ எடுக்கணும், எந்திரி.
நான் வீடியோ எடுக்க பேசாமலாம் இருக்க முடியாது, பேசாமலாம் இருக்க முடியாது.
ஏன்னா வீடியோ எடுக்கணுமே, எனக்கு வீடியோ தான் முக்கியம். நீ எனக்கு முக்கியம் கிடையாது, எனக்கு வீடியோ தான் முக்கியம். வா.
Thank you so much. நீ எனக்கு முக்கியம் கிடையாது, நீ எனக்கு முக்கியமே கிடையாது.
ஏ எனக்கு வீடியோ தான் முக்கியம், எந்திருவேன்.
போயிட்டோம்
சப்பு சப்புன்னு அடிச்சு சரியா, ரப்பு ரப்புன்னு ரொம்ப ஓவரம் பண்ணிட்டு இருக்க.
போமா அங்கிட்டு. எதுக்குமா உயிரை வாங்குற?
ஏவே நீ எந்திரி, ஏவே ஏவே நீ எந்திரி, எந்திரி வருது, அடிப்பு சப்பு ரப்புன்னு எந்திரிவே.
எதுக்கு எனக்கு கத்த வைக்க? அடி அடி
அடே நான் அடிச்சிட்டேன்னு ரப்பு ரப்புன்னு அடி பண்ணு, என்னவே அப்படி ஓண்டிடுவேன்.
அடி
எந்திரிவே, நீ போய் எந்திரிங்க, நல்லா இருப்பேன், என்ன டென்ஷன் ஆக்காது, நீ எந்திரிரு.
அடி. நீ தான் டென்ஷன் ஆக்குற,
தம்பி தூங்கிட்டு இருக்கான், தொட்டில போட்டு ரெண்டு வீடியோ எடுத்துரும்.
நீ தான் தூங்கிட்டு இருக்கான்னு தெரியுதுல்ல. அப்ப நீ தானே வேணுக்குனே கத்துற, நீ வந்து சண்டை போடுற.
நான் கத்தி பேசுறேன், அவன் என் பையனை பத்தி எனக்கு தெரியாது சரியா?
ஆ
அவன் தூங்கிட்டு இருக்கான், தொட்டில போட்டு வா ரெண்டு ரீல்ஸ் மட்டும் எடுத்துரும்.
நீ வந்து எது கத்துற? நீனு பண்பா பாசமா
ஏ நான் கத்தவே கத்தலையோ, நான் கத்தவே கத்தலையோ, பாசமா கூப்பிடுறேன் வா.
நீ சண்டை போடுறதே சரி, பாசமா வந்து கூப்பிட்டு நான் கண்டிப்பா வந்துருப்பேன். நீ பெரியப்பா மாதிரி நீ ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு இருக்க.
பாசமா கூப்பிடணும் அவசியம் கிடையாது, நடிக்கணும்னு அவசியமே கிடையாது, ரியலா பேசுவேன் சரியா?
சரி போயிட்ட போ
ஏவே வாவே, நீ ரொம்ப படம் போட்டு அலையிற குட்டிமா, அடுத்து அடிச்சே போடுவேன்.
போ போ போ.
அடுத்து அடிச்சுட்டா அப்படின்னா அழுதுட்டு வருவேன்.
தயவு செஞ்சு கோவப்படுத்தாத, நல்லா இருப்பா, ஆல்ரெடி டென்ஷன்லாம் இருக்க.
ஏவே என்ன நீ கோபப்படுத்த என்னவே என்னவே அடிச்சு பாத்துக்கோ. ஒழுங்கா எந்திரிங்க வா, ஒழுங்கா வாவே,
எப்போனா போயிருமா வர முடியாது, போ.
ஒழுங்கா வா, ஒழுங்கா.
உன் இஷ்டத்துக்கு என்னால இருக்க முடியாது.
ஏதோ அடிச்சே விட்டுருவோம் அடுத்து ரப்பு ரப்புன்னு கெஞ்சுவா. அடுத்து அடிச்சுட்டப்ப அழுதுறப்ப வா.
ஆமா நீ அடிச்சதால நாங்க அழுதுட்டு இருக்கோம்ல.
ஏவே இந்த திமிருத்தனம் பேசிக்கிட்டு இருக்காத, உடனே எஞ்சுவா. என் பையனை கையில இருந்தோன்னா அந்த திமிரு வருது உனக்கு. எஞ்சி வா.
இல்லைனாலும் எங்களுக்கு
பல்லு மைத்தெல்லாம் காட்டாத, பல்லெல்லாம் காட்டவே காட்டாதீங்க, வந்துரு.
தயவு செஞ்சு போ, தயவு செஞ்சு போ. இது சரி, தலைலாம் ரொம்ப வலிக்கு. நீ
ஏவே என்னது உனக்கு தலைவலிக்கு? ஏவே இங்க வா, ஒரு ரீல்ஸ் ஒரு வீடியோ தான் எடுக்கிறதுன்னு உனக்கு சொன்னேன், தயவு செஞ்சு வந்துரு.
சும்மா சும்மா வச்சுட்டு இருக்காத நீ என்னைய.
வாவே, ரொம்ப ஓவரா பண்ணிக்கிட்டு இருக்கே. ஏ ஒன்னத்தான் பே.
எவன் நீ அமைதியா இருக்க, சும்மா சும்மா கத்த வச்சுட்டு இருக்காது. போமா அங்கிட்டு.
ஏவே நான் என்ன கத்த வைக்க, நான் என்ன கத்த வைக்க, நீ தான் தேவையில்லாம பண்ணிக்கிட்டு ஒன்னு எஞ்சிரு.
இதுல சொன்னா விட்டா கேப்பியா?
உடனே எந்திரி வாவே, வானா வந்துரு. பார்த்துக்கோ, அடுத்து வெறியாக்கிட்டு இருக்காத பாத்துக்கோ, கோவப்பட்டு ஒன்னு எஞ்சிரு. இதுக்கு மேல உனக்கு மரியாதையே கிடையாது, அடிச்சு போடுவேன். கட்டக்கம்பை கொண்டு அடிச்சு போடுவேன், கட்டக்கம்பை கொண்டு அடிச்சுவேன்.
அடி.
பல்ல கட்டாத, கட்டக்கம்பை நீ சீரியஸா நான் பேசுறேன், சீரியஸா பேசுறேன், பல்ல கட்டாத, கட்டக்கம்பை கொண்டு வெளுத்துருவேன்.
அதான் சொன்னேன், அதான் சொல்றேங்க, அதான் சொல்றேன், அதான்
எஞ்சிரு.
சரி அடிச்சுக்கோ.
ஏவே எந்திரிவே,
நீ அமைதியா இரு, உயிரை வாங்காது. என்னதான் நீ இருந்துச்சு?
கத்தி பேசாத, கத்தே கூடாது சரியா? கத்துன்னு வச்சுக்கேன், கத்துன்னு வச்சு செவிட்டே உடைச்சிருவேன்.
சும்மா சும்மா கடுப்பேத்திட்டு ஓட.
கத்துனா செவிட்டே உடைச்சிருவேன். ஏவே எந்திரிவே. ஏவே ஒண்ணுதான் அறிவு இருக்கா இல்ல? ஏவே ஏவே சோறு இருந்தீங்க, சோறு இருந்தீங்க, எந்திரி.
நான் என்ன உன் வேலைக்காரியா? இவன் நான் என்ன உன் வேலைக்காரியா?
ஏவே வேலைக்காரி தான்.
நான் என்ன உன் வேலைக்காரியா?
ஆமா எனக்கு வேலைக்காரி தான், வேலைக்காரி தான், எந்திரிவே.
நினைச்சிட்டேன் நினைச்சிட்டேன்.
ஏவே வேலைக்காரி தான், எந்திரிவே. நீ எனக்கு வேலைக்காரி தானே, நீ வேலைக்காரி தான்.
போவ நீ இடத்த காலி பண்ணுப்போ.
என் காலம்பி கொடு, இந்தா என் காலம்பி கொடு, காலம்பி கொடு, ஓடியா காலம்பி. நீ எனக்கு வேலைக்காரி தான், எந்திரி. அப்புறம் வேலைக்காரியான்னு கேட்க, அப்படி கேட்கும் கோவம் வராதா?
நடிக்காத நடிக்காத, கோவம் வராத, அது வர நடிக்காத.
ஏவே இங்க வா, நீ தயவு செஞ்சு எந்திரிச்சு வீடியோ எடுக்க வா.
இதெல்லாம் நீங்க வந்து யோசி ஏசறதுக்கு முன்னாடி சொல்லிருக்கோம்.
என்னது இப்போ உனக்கு இப்ப என்னதான் பண்ணணும்? ஆ பையன் தூங்கிக்கிட்டு இருக்கான், தொட்டில போட்டு ரெண்டே ரீல்ஸ் போட்டு எடுத்துரும் வா. ரெண்டு ரீல்ஸ் தாண்டி வாடி. ஏ ஓட்டம் பேசிட்டு இருக்கேன், எங்கேயும் கவனிக்காம பேசிட்டு இருக்க.
வரலன்னு சொன்னா விட்டுருமா, தயவு செஞ்சு உயிரை வாங்காத.
ஏவே எதுக்கு வர? ஏவே அடுத்து அடிச்சு போடுவேன். நான் நான் சும்மாவே அடிச்சே போடுவேன். அப்லோட் பண்ணி என்னப்பா தெரியும்ல?
அப்ப
இவ அடுத்து அடிச்சுவ கண்ணியா பாத்துக்கோ, தேவலம் பண்ணிக்கிட்டு இருக்க.
நல்லா ஐயோ கடவுளே அம்மே
ஏ நீ தேவலம் பண்ணி லூசா பண்ணிட்டு இருக்க, எனக்கு கொஞ்சம் அறிவு இருக்காத. ஆ இங்க பாரு, இவ ஒரு ரீல்ஸ் எடுத்துமோ வா, நாளைக்கு போஸ்ட் போட்டுரும்ப, ரெண்டு நாள் வீடியோ போடல.
இருக்கு இல்ல உனக்கு என்ன? தயவு செஞ்சு போமா, நல்லா இருப்ப போமா, நல்லா இருப்ப போ. கடுப்பேத்தாத தயவு செஞ்சு.
இவ என்னது கடுப்பேத்தாத, என்ன கடுப்பேத்தாத?
வரலன்னு சொன்னா விட்டுரு.
இந்த பாரு நம்ம கோவத்தை அதனாலதான் பத்து கோவத்தை அடிச்சே போடுவேன். நம்ம கோவம் தனி, வீடியோல வீடியோ எடுக்கணும்.
தயவு செஞ்சு
ரெண்டு ரீல்ஸ் போட்டோம், கோவமா இருக்கும்போது எடுத்துதான் ஆகணும்.
நான் கோவமா இருக்கும்போது என்னால எடுக்க முடியாது. உன் இஷ்டத்துக்கு என்னால எடுக்க
அப்புறம் ஓ சௌரத்துக்கு இங்க நாங்க ஆட முடியாது.
தயவு செஞ்சு ஆளை விட்டு போயிரு.
ஏவே ஒருத்தனை அடிச்சுட முடியுமா இருப்பது ரப்பு ரப்புன்னு.
போமா, ஏமா உயிரை வாங்க ஆண்டவரே
ஏவே நீ லூசவே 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 நீ. ஏவே ஒன்னதான் இங்க வா, படம் போட விட்டுட்டு இங்க வா, எந்திரி. ஏ பையனை தொட்டுல போடுறி, அவன் பாட்டுல தூங்குவான்.
ஆண்டவரே. போறாங்க வெறி ஏத்திட்டு இருக்கான்.
ஆமா அவளை வெறியேத்துவாங்கல்ல. அம்மா அவன பேச ஆவி கிடையாது. எந்திச்சு வந்து அடுத்து அடிச்சுட்டு வச்சுக்கோ, நீ அழுது வேலை தேவையா வேலை பாத்துக்கிட்டு இருக்க, நீ பாத்து வைப்போம்.
நீ யாரு?
இப்போ நாள் வீடியோ எடுக்க வந்தா என்னமா? வந்தா உனக்கு என்ன செய்யுது?
நீ இதை முன்னாடியே வீடியோ எடுக்கணும், நம்மளுக்கு தேவை அப்படிங்கிறப்ப நம்ம தான் பொறுத்து வேணும்.
வந்தா உனக்கு என்ன செய்துவே? இங்க பார்வை
நீ ஏசின இவன் ஏசினால வரவே முடியாது.
பொறுத்துதான் போன அவசியமே கிடையாது, வர முடியாது.
போயிட்டு
அந்த திமுடுத்தனமா என்ன பேசாத கண்ணிங்க, சப்பு சப்புன்னு இழைக்கிறோம் சவுட்ல.
சப்பு சப்புன்னு எனக்குனால பரவாயில்ல பேச
ஆமா நீ பல்ல காமிக்காத சரி, எனக்கு வெறியா ஆகுது பாத்துக்கோ.
உனக்கு எனக்கெல்லாம் பார்க்க அப்படி வெளியாக தான் கத்திட்டு
ஏவே நீ என்ன லூஸ் ஆக வேண்டியது அப்படி அப்படி அடிச்சு போட பாத்துக்கோ, ரொம்ப ஓவரா பண்ணிக்கிட்டு இருக்க.
போன போயிட்டு
ஏவே நீ ஒழுங்கா எந்திரி, லைட் எல்லாம் போட்டாச்சு, ரெண்டு ரீல்ஸ் மட்டும் எடுத்து நம்ம பாட்டு இருப்போம். வா வாவே.
ஒரு கிடையாது.
ஏவா உனக்கு அறிவு இருக்கா இல்லையாவே?
உனக்கு தயவு செஞ்சு சொல்றது புரியுதா புரியலையா?
சரி என்ன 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 புரிச்சு, என்ன என்ன சொல்லு.
என்னமா நீ நினைச்சிட்டு இருக்க? போ முதல்ல அங்கிட்டு, உயிரை வாங்காத.
எங்க போனோம் எங்க போனோமே?
தனியா போய் ஒரு இடத்துல போய் உட்காரு, போய் உட்காரு.
அந்த ஆள போனாலும் விட்டுல ஒரே காலா வந்துட்டு எங்க இருக்கு என்ன இருக்கு எங்க இருக்குன்னு. சரி நீ போக சொல்லல, வெளியே போக சொல்லல, வெளியே போற சொல்லி கால் பண்ண கூட சத்தியம் பண்ணு, சத்தியம் பண்ணு.
உனக்கு வேணா என் மேல பாசம் இல்லாம இருக்கலாம், எனக்கு வேணா
சத்தியம் பண்ணி சத்தியே அதெல்லாம் அதெல்லாம் நீ பேச கூடாது, அதெல்லாம் நீ பேசவே கூடாது. இப்ப நீ வெளியே போட்டல, வீட்டு விட்டு வெளியே போய், நான் வீட்டு விட்டு வெளியே போகணுமா? வீட்டு வெளியே போடல, சத்தியம் பண்ணு, இனிமே கால் பண்ண மாட்டேன்னு.
அதான் சொல்றேன்ல.
இந்த வீட்டை விட்டு வாசல் கிட்ட போய் கால் வந்து வச்சுக்கேன், வந்து செவுட்டுல இறக்கணும் ரப்புன்னு. சத்தியம் பண்ணு, நான் இனிமே கால் பண்ண மாட்டேன், வெளியே போகணும் சத்தியம் பண்ணிடு. சத்தியம் பண்ண ஓட்டா பேசுறேன். ஏ ஓட்டதான். ஏ இங்க பாரு, ஏய் அடிச்சு போடுவேன்.
இப்ப நான் சொல்றத கேட்டு பேச, நீ பேசிட்டு இருக்க.
சத்தியம் சத்தியம் பண்ணு, நான் வீட்டு வெளியே போயிடுறேன் சரியா? நான் வீட்டு நான் வீட்டு விட்டு வெளியே போயிடுறேன், உனக்கு தொல்லையாவே இருக்க மாட்டேன், வீட்டு வெளியே போயிடுறேன்.
போ.
சத்தியம் பண்ணு, சத்தியம் பண்ணுவேன், கால் பண்ண மாட்டேன்னு.
இத சொல்றத கொஞ்சம் நம்ம என்ன
ஏ நீ எனக்கு வீடியோ எடுக்க வர வேண்டாம் சரி, நீ ரொம்ப ஓவரா பண்ணிட்டேன், எனக்கு வீடியோ எடுக்க வரவே வேண்டாம், நான் வெளியே போயிடுறேன், சத்தியம் பண்ணு. இனிமே நான் கால் பண்ண மாட்டேன், தொந்தரவு பண்ண மாட்டேன், சத்தியம் பண்ணு.
கால் தொந்தரவு பண்ற.
சரி, நான் ஒரு தொந்தரவு பண்ண மாட்டேன், சத்தியம் பண்ணு. கால் பண்ண மாட்டேன், உன்னை கூப்பிட மாட்டேன், எதுவும் கால் பண்ணி பேச மாட்டேன், சத்தியம் பண்ணு. சத்தியம் பண்ணுங்க. இப்போ ஒன்றா பேசுறேன், நான் அடிச்சிருவேன்.
உனக்கு வேணா உனக்கு வேணா பாசம் இல்லாம இருக்கலாம் சரியா? எனக்கும் உன் மேல பாசம் இருக்கு சரியா?
ஏ நடிக்க நடிக்க நடிக்காத, கூடு கூடு கூடு. சத்தியம் பண்ணு, சத்தியம் பண்ணு, சத்தியம் பண்ணு.
அதான் சொல்றேன், உனக்கு வேணா என் மேல பாசம் இல்லாம
எம்மா சும்மா போட்டுக்கிட்டு சத்தியம் பண்ணு, சத்தியம் பண்ணு, சத்தியம் பண்ணு, சத்தியம் பண்ணுவே, சத்தியம் பண்ணு.
உனக்கு சொல்றேன், உனக்கு வேணா ஐயோ போடான்ட்டு போய் போ
ரொம்ப ஓவரா பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஆ அடிச்சு மண்டை கிண்டே உடச்சிருவேன் சரியா?
நீ போ நீ போ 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 இருவே வாங்கிக்கோ.
ஏவே ஒரு லூசாவே, ஏவே ஏவே ஒழுங்கா வாவே. என்னது என்னதுவே அசல்ட் பண்ணிக்கிட்டு இருக்க? ரப்பு ரப்புன்னு இலக்கியம் சரி செவுட்டுல ஓவரா நான் பண்ணிட்டு இருக்கேன்.
இந்தா சொல்ல அடி
என்னவே செவுட்டு அடிக்கிட்டா ஓடி அடிச்சு உரிச்சிருவோம் சரியா?
ஓ இடத்த கழிச்சு நல்லா
ஏவே இடத்தெல்லாம் கால் பண்ண முடியாது. இப்ப நான் இப்ப என்ன ஒண்ணு முடிவு தெரியணும். ஒண்ணு நான் வெளியே போறேன், கால் பண்ணா நான் வெளியே போயிடுறேன். ஒண்ணு இல்லாட்டி வீடியோ எடுக்குவோம். நான் வெளியே போகணுமா வீடியோ எடுக்க வரியா? ஓ சாட்சி,
இவ நீ அமைதியா இருமோட பார்த்தா எனக்கு சிரிப்பாவும் வருது.
ஓ சாட்சி தான். நான் வெளியே போகணுமா இல்ல வீடியோ எடுக்க வாரியா? ஓ இஷ்டம், நீயே சொல்லு, நீயே சொல்லியிருப்பா. நான் எதுவுமே எதிர்பார்க்க, நீயே சொல்லு, நீயே சொல்லு.
அதான் அவங்க மூஞ்ச பார்த்தாலே எனக்கு சிரிப்பு தான் வருது.
வெளியே ஆனா ஒண்ணே ஒண்ணு, வெளியே போனா கால் பண்ணக்கூடாது. கால் பண்ண செவுட்டுல அடிப்பேன், வந்து வந்து அடிப்பேன். நீ எத்தனை கால் பண்றியோ ஒரு காலுக்கு நூறு அடி அடிப்பேன் செவுட்டுல, ரப்பு ரப்புன்னு. என்ன சொல்ற? இல்லைன்னா வீடியோ எடுக்க வாரியா? வீடியோ எடுக்க வாரியா?
உன் இஷ்டத்துக்கு வீடியோ எடுக்க வர முடியாது.
ஏவே இங்க பாரு, என்ன அந்த அசால்ட்டு போய் என்ன பேசிட்டு கூடாது சரியா?
போலாம் அங்கிட்டு வீடியோ.
வெளுத்து விட்டு ஒன்னலாம். ஆ என் பையனை செவனேன்னு தொட்டில தூங்க வை, நான் சொல்றேன் கேளு சரியா?
நீ சொல்றத கேட்க முடியாது.
ஏதோ ஓட்டதானே பேசுறேன்.
இவ நீ தயவு செஞ்சு போமா, நல்லா இருப்பு, டென்ஷன் ஏத்தாத. ஆல்ரெடி தலை வலிக்குது.
அப்புறம் நீ தலவாணி தூக்கிட்டு அடிக்க வர அந்த அளவுக்கு உனக்கு திமுறாயிட்டுன கணத்துல தலவாணி தூக்கி அடிக்க வருவானே.
நீ வந்து என் கணத்துல அடிச்ச? ஆமா போயிட்டோம்.
சரி சரி, ரொம்ப அசால்ட் ஆயிட்டு அடி உரிக்கணுமே.
சரி சரி, ரொம்ப அசால்ட்டாயிட்ட. ஆடி ஓடிக்கணுமே.
சொன்னே சொல்ல நீங்க சோறு தானே பார்த்தீங்க, செவனே வருவே
ஏவ நீ வாய் உனக்கு கொஞ்சமாட்டு இருக்கு. உனக்கு சரி, நீ சொல்றது உனக்கு ரோசா இருக்குல்ல, உனக்கு ரோசா இருக்குல்ல, ஆ ரோசா இருக்குல்ல, நீ போ.
அடிச்சு மூஞ்ச உடச்சிடும் சரியா? ஆ சரி சரி, ஆ சரி சரி, பிராங்க் சொல்லி முடிச்சு விட்டு ரொம்ப ஓவரா பேச வேண்டாம். சொல்லுவேன், நம்ம இவ்வளோ நேரம் பேசுனது பிராங்க் தானே, ஏன் பண்ண அடிச்சுட்டு அலையிற?
முடியாது. ஹீரோயினி வந்திருக்காரு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சாரி, ஜஸ்ட் உங்களை ப்ராங்க் பண்ண வேற ஒண்ணுமே கிடையாது. நிறைய பேர் கேட்டே இருந்தாங்க டிஃப்ரெண்டாக ஏதாவது ப்ராங்க் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி. நான் தான் சரி ஏதாவது யோசிக்கலாம், ஏதாவது ஒரு ப்ராங்க் பண்ணணும் அப்படின்னா நாங்கள் ரெண்டு பேருமே சேர்ந்து உங்களை ப்ராங்க் பண்ணியிருக்கோம். என்ன ப்ராங்க் இது, என்னடா இது, என்ன இதெல்லாம் ப்ராங்க் நினைக்கலாம், வேற ஒண்ணுமே கிடையாது. நான் இன்ட்ரோ சொல்லியிருப்பேன், என் குட்டிமா வந்து என்ன சண்டை போட கோவமா இருக்காங்க, அதான் சரியான ப்ராங்க். ஆனால் நாங்கள் சண்டையும் போடல, கோவமாவும் இல்லை, அதே உங்களுக்கு பெரிய ப்ராங்காக தான் இருக்கும். நானே பயந்தேன், சரி என் குட்டிமா பேசுருவாள் அப்படின்னு. அதான் நான் பாட்டில் எடுத்துட்டு வந்து நான் என் குட்டிமா சண்டை போட்டிருப்பேன். சண்டை போட்டு ஊர்ல கூட சிரிச்சிருப்பா, அதே சமாளிச்சு நான் பேசிட்டே இருந்திருப்பேன். நான் அதான் சரி சிரிச்சிருவா போல பிராங்க் ஒழுங்கா வராதுன்னு நினைச்சேன்.
இவன் மூஞ்ச பார்த்தா எனக்கு சிரிப்பு வந்துருச்சு.
ஆனால் ஓரளவுக்கு வந்திருக்கு, நல்லா இருந்துச்சு. எப்படி ஒரு என்டர்டைன்மெண்ட் பிராங்க் மாதிரி தான் இருக்கும். சும்மா அடி சிரிச்சுட்டாங்க, ஒரு சிரிச்சுட்டும் இருக்கலாம், என்னடா என்னடா நடக்குன்னு பார்த்துக்கிட்டு இருக்கலாம். கண்டிப்பா நீங்க பார்த்துருப்பீங்க நம்புறேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளவுதான். இது யாரும் தப்பா நினைக்காதீங்க, ஜஸ்ட் ஃபார் பிராங்க் மட்டும் தான். ஏன்னா நிறைய இன்னும் டிஃப்ரெண்டான பிராங்க்லாம் கண்டிப்பா கொடுக்கும். ஏன்னா நிறைய பேர் என்கிட்ட வந்து நான் ரீல்ஸ் போட்டாலுமே ஆனா இப்படி இப்படி பிராங்க் பண்ணுங்க அப்படி பிராங்க் பண்ண சொல்லிட்டே இருக்கேன். நிறைய பேர் பிராங்க் தான் எதிர்பார்க்காங்க. ஆனா கண்டிப்பா இனிமே ஃபுல்லா பிராங்கையுமே காமெடியா வேற லெவலில் அடுத்த லெவல் நெக்ஸ்ட் லெவலில் கொண்டு போலான்னு இருக்கேன். அது உங்களோட சப்போர்ட் வேணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்ச லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல பெல் ஐக்கான அப்பதான் நாங்க போட ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனா வரும்.
கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற ஒரு வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும்.
ஓகே, லவ் you all. சீக்கிரமா நீங்க கேட்ட கேள்விக்கு கண்டிப்பா ஆன்சர் உண்டு. நிறைய பேர் கேட்காங்க என்னுடைய பையனுடைய ஃபேஸை காட்டுங்க ஃபேஸை காட்டுங்கன்னு. இப்போ சத்தியமா நான் காட்டிடுவேன், எனக்கு ஒரு ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஆனா வந்து பெரியவங்க எங்க அம்மா எல்லாரும் சொன்னாங்க, எங்க அம்மா சொந்தக்காரங்க யாரும் சொன்னாங்க, மூணு மாசம் வரைக்கும் ஃபேஸை காட்டக்கூடாதான், மூணு மாசத்துக்கு அப்புறம் காட்டணுமா.
ஆ
இப்போ ஒண்ணுமே கிடையாது ஃப்ரெண்ட்ஸ், எப்படியுமே ஒரு ஒன்றரை மாசம் தாண்டிட்டு இன்னும் மினிமம் ஒரு மாசம் தான். என்னமா கொஞ்சம் கொஞ்சம் பொறுத்துக்குவாங்க, ஒரு மாசம் தான் கண்டிப்பா காட்டிடுவேன்.
ஆமா.
வேற லெவல்ல, அதுவும் கொஞ்சம் வேற லெவல்ல வீடியோ போட்டு பயங்கரமா கொண்டு வந்துடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ புரிஞ்ச அப்படின்னா நம்ம சொல்லியிருப்பேன். Okay friends, bye bye.
<laughs> Bye bye.